Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C Tamil தகுதி தேர்வுக்கு ஃப்ரீ டெஸ்ட் தான் பார்த்துட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டெஸ்ட்டு வந்து நாம் டுவெண்ட்டி டூ வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து டெஸ்ட்டு டுவெண்ட்டி த்ரீ தான் பார்க்க போகிறோம். அறுபது கொஷின் பார்க்க போகிறோம். இந்த அறுபது கொஷினுக்கு எவ்வளோ கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு ஒரு one or two second wait பண்ணுறேன். நீங்கள் உங்களோட ஆன்சர் ஓஎம்ஆர் ஷீட் அல்லது நோட் இருந்தால் உங்களோட ஆப்ஷனை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். மரமா, கொடுவா, பரத்தலா, உறுப்பா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கொடு. ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடு. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்க. கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருள் யாது? கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சோலை. கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருள் சோலை. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்க. ஆ, ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்த்தீங்கன்னா ஆ. ஆன்சர் ஆப்ஷன் இ, பசு. ஓரெழுத்து ஒரு மொழி வந்து ஆ, அது வந்து பார்த்தீங்கன்னா பசு. இங்கே வந்து டெலீட் ஆகிட்டு இருக்கு. ஆ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழி இங்கே கொடுக்கல. ஓகேங்களா? ஆ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருள் பசு. ஈத்த வேர்ச்சொல்லை கூறுக. இதில் ஈத்த என்பது ஒரு சொல், இதற்கான வேர்ச்சொல் யாது? இந்த கொஷின் எல்லாமே நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்லேருந்து நம்ம எல்லாமே மெர்ஜ் பண்ணி தான்ப்பா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால் ஃபுல்லாமே அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கோ இல்லைனா நமக்கு எக்ஸாம் ஹாலில் ஃபியர் இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் இ. ஆப்ஷன் இ, ஈ என்பது வேர்ச்சொல். உவப்ப இதோட வேர்ச்சொல். உவப்ப என்பது ஈஸியெல்லாம் கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் கேட்பாங்க. ஓகேங்களா? உவப்ப என்ற சொல்லின் வேர்ச்சொல் யாது? இதுவே வேர்ச்சொல் போல தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதிலிருந்தும் வேர்ச்சொல் நமக்கு வரும். ஆன்சர் ஆப்ஷன் இ, உவ. ஒப்ப அப்படின்னு என்பது பெயரெச்சம். அப்போ உவ என்பது தான் நமக்கு வேர்ச்சொல்.
விழைவான் வேர்ச்சொல் எது? விழைவான் வேர்ச்சொல் எது? விழைவான் வேர்ச்சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ விழை. விழைவான் என்பது வினைமுற்றா இருக்கலாம், இல்லை வினையாளனையும் பெயர்க்கலாம். விழைவான் என்பது வினைமுற்று, இதோட வேர்ச்சொல் வந்து விழை. நின்றான் இதன் வேர்ச்சொல் யாது? நின்றான் இதன் வேர்ச்சொல் யாது? நில். நில் என்பது இதோட வேர்ச்சொல். கண்டான் இதன் வேர்ச்சொல் யாது? கண்டான் இதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ கான். கண்டான் இதன் வேர்ச்சொல் கான். கல்வி என்னும் சொல்லின் வேர்ச்சொல் தேர்வு செய்க. கல்வி என்னும் சொல்லின் வேர்ச்சொல் தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ கல் என்பது வேர்ச்சொல், கற்றல் என்பது தொழிற்பெயர். கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. வினைமுற்று. கேள் என்பது வேர்ச்சொல், இதோட வினைமுற்று என்னவா இருக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் இ கேட்டான் என்பது வினைமுற்று. கேட்டல் என்பது தொழிற்பெயர். கேட்டவர் என்பது வினையாளனையும் பெயர். கேட்டு என்பது வினையெச்சம். அப்போ நமக்கு ஆன்சர் வினைமுற்று கேட்டான். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. அழகு அழகு அழகு. இங்கே வந்து அழகுன்னு வரணும். அழகு பறவை. அழகு என்பது மூக்கு. இன்னொரு அழகு என்பது வனப்பு, வனப்பை குறிக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான சொற்களை தேர்க. கருவி கருவி. ஆன்சர் ஆப்ஷன் ஆன்சர் கருவினா ஆயுதம், கருவினா சினந்து. கருவினா ஆயுதம், கருவினா சினந்து.
பரி பரி. ஆன்சர் ஆப்ஷன் ஆ. இல்லைங்க, பரினா குதிரை, பரினா கவர்தல், பறித்தல், ஒருத்தர்கிட்ட இருந்து பறித்தல். பரினா குதிரை, பரினா கவர்தல். ஆப்ஷன் ஆ தான் நமக்கு ஆன்சர். ஓகேங்களா? நாம் உண்பது திணை. எந்த திணை? ஆன்சர் ஆப்ஷன் ஆ திணை. நாம் உண்பது திணை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. களி களி கழி. ஆன்சர் ஆப்ஷன் கலினா சனி, கலினா மகிழ்ச்சி, கழினா வழின்னு ஒரு மீனிங் இருக்குது. ஓகேங்களா? கலினா மகிழ்ச்சி, கழினா வழி, கலினா சனி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. இறை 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 இறை. இறை இறை. இறைனா உணவு, இந்த இறைனா அரசன். இறைனா உணவு, இறைனா அரசன். பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்க. பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்க. பூ என்பது மலர். பூ என்பது மலர். கோ இதன் பொருள் யாது? கோ இதன் பொருள் யாது? ரெண்டுலேருந்து மூணு கொஷின் கேட்பாங்க ஒரு எழுத்து ஒரு மொழியில். கூ என்பது கோ என்பது அரசன். கோ என்பது அரசன். கூ என்பதன் சரியான பொருள் யாது? கூ என்பதன் சரியான பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ பூமி. கூ என்பதன் சரியான பொருள் பூமி. பா என்பதன் சரியான பொருள் யாது? பா என்பதன் சரியான பொருள். பா என்பதன் சரியான பொருள் பாட்டு. பா என்பதன் சரியான பொருள் பாட்டு.
சொற்களை அகர வரிசையில் சீர் செய்க. சொற்களை அகர வரிசையில் சீர் செய்க. முதுகு மை மொத்தம் மூட்டை மோதிரம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ முதுகு மு மு மோ மோ கடைசியாக மை. ஓகேங்களா? அகர சொற்களை அகர வரிசையில் எழுதுக. கிரேக்கர் கட்டுடல் கீதை காட்சி குழு. ஆன்சர் செக் பண்ணலாங்களா? கட்டுடல் காட்சி கிரேக்கர் கீதை குழு. இந்த வரிசையில் எங்கே இருக்குன்னு நம்ம செக் பண்ணணும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ கட்டுடல் காட்சி கிரேக்கர் கீதை குழு. ஒழுங்குபடுத்திய சொற்றொடரை தேர்வு செய்க. ஒழுங்குபடுத்திய சொற்றொடரை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் இ எலி பூனையை கண்டு பயந்து ஓடிற்று. பூனையை கண்டு பயந்து ஓடிற்று. அகர வரிசைப்படுத்தி எழுதுக. அகர வரிசைப்படுத்தி எழுதுக. ஐவர் எறும்பு ஒருவர் அவ்வை ஓடம் ஏணி. இப்போ அ ஆ வரிசை எழுதலாங்களா? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இந்த வரிசையில் நம்ம இருக்கிறான்னு செக் பண்ணணும். இப்போ நமக்கு எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஏலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போது எறும்பு, ஏணி, ஐவர், ஒருவர், ஓடம், அப்புறம் அவ்வை. இங்கே ஐவர் வராது. ஓகேங்களா? ஆப்ஷன் இ தான் நமக்கு ஆன்சர். இந்த இடத்துல மறுபடியும் ஐவர் வராது. எறும்பு, ஏணி, ஐவர், ஒருவர், ஓடம், அவ்வை.
அழகு, ஏற்றம், ஐயம் என்று ஆடல். அகரவரிசைப்படுத்தணும். அழகு, ஆடல், இந்த வரிசை எங்கே இருக்கோ அந்த வரிசை தான் நமக்கு ஆன்சர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆக்கம் பெறுவார் ஊக்கம் உடையார். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஊக்கம் உடையவர் ஆக்கம் பெறுவார். ஊக்கமுடையவர் ஆக்கம் பெறுவார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. தலை சரிந்த தன்னம்பிக்கையே சொத்து. ஆன்சர் ஆப்ஷன் இ. இந்த இல்லைங்க. தலை சிறந்த ஆப்ஷன் ஆ தான் நமக்கு ஆன்சர். ஓகேங்களா? தப்பாக கொடுத்துருக்காங்க. தன்னம்பிக்கையே தலை சிறந்த சொத்து. தன்னம்பிக்கையே தலை சிறந்த சொத்து. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பைந்தமிழ் கற்று புதுமை செய். பைந்தமிழ் கற்று புதுமை செய். ஒரு சில கொஷின் வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணுறதுனால ஒரு சில மிஸ்டேக் வருதுங்க. ஓகேங்களா? அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். நீங்கள் கொஷின் புரிஞ்சுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம அடுத்தடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம அறுபது கொஷின் ரெடி பண்ணணும். உங்களுக்கு வந்து நான் டெய்லியும் கொடுக்கணுன்ற முயற்சியில் தான் வந்து நம்ம சீக்கிரம் சீக்கிரமாக கொஷின் எடுக்கிறோம். ஓகேங்களா? அதில் ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ச என்னங்க மன்னிச்சிருங்க. ஓகேங்களா? சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. வாழ்வில் உயர்வர் கல்வியறிவு பெற்றவர். வாழ்வில் உயர்வர் கல்வியறிவு பெற்றவர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கல்வியறிவு பெற்றவர் வாழ்வில் உயர்வர். கல்வியறிவு பெற்றவர் வாழ்வில் உயர்வர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் ஆப்ஷன் இ, ஒரு நாட்டின் பண்பாடு அந்நாட்டு மக்களின் பண்பில் அடங்கியிருக்கிறது. ஒரு நாட்டின் பண்பாடு அந்நாட்டின் மக்களின் பண்பில் அடங்கியிருக்கிறது.
உன்னற்க இது எவ்வகை வினைமுற்று? உன்னற்க என்பது எவ்வகை வினைமுற்று? குறிப்பு வினைமுற்றா, எதிர்மறை வியங்கோள் வினைமுற்றா, ஏவல் வினைமுற்றா, வியங்கோள் வினைமுற்றா? உன்னற்க. ஆன்சர் ஆப்ஷன் இ வியங்கோள் வினைமுற்று. கா இய இயர் இதில் முடிஞ்சா வியங்கோள் வினைமுற்று. செய் என்பதன் வினைமுற்று யாது? செய் என்பது வேர்ச்சொல், இதோட வினைமுற்று. ஆன்சர் ஆப்ஷன் இ செய்வான். செய்வான் என்பது தான் வினைமுற்று. செய்து வினையெச்சம், செய்த பெயரெச்சம், இது வந்து எதுலேயும் வராது. செயவான்னு வந்திருக்கு. தா என்னும் வேர்ச்சொல், தா என்னும் வேர்ச்சொல் உருவாக்கும் வினையெச்சத்தை தேர்க. நமக்கு கேட்கறது வினையெச்சம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ தந்து. தந்து என்பது தான் வினையெச்சம். படி என்னும் வேர்ச்சொல் தரும் வினையாளனையும் பெயர். படி என்பது வேர்ச்சொல், வினையாளனையும் பெயர் கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் இ படித்தவர். படித்தல் தொழிற்பெயர், படித்து வினையெச்சம், படித்தான் என்பது வினைமுற்று. நமக்கு வினையாளனின் பெயர் படித்தவர். ஈ என்னும் வேர்ச்சொல் தரும் வினையாளனையும் பெயர் தருக. ஈ என்னும் வேர்ச்சொல் தரும் வினையாளனையும் பெயர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஈந்தவர். ஈ என்னும் வேர்ச்சொல் தரும் வினையாளனின் பெயர் ஈந்தவர். வா என்னும் வா எனும் வேர்ச்சொல் தரும் வினையாளனையும் பெயர். வினையெச்சம். ஓகேங்களா? அதில் வந்து கேட்க வேண்டியது வினையெச்சம். வந்து வினையாளனின் பெயர் கிடையாது, வினையெச்சம். விடு என்பதை முதனிலை திரிந்த தொழிற்பெயராக்குக. முதனிலை திரிந்த தொழிற்பெயர். ஆன்சர் ஆப்ஷன் இ வீடு. விடு என்பது முதனிலை தொழிற்பெயர். இது முதனிலை திரிந்த தொழிற்பெயராக மாற்றணும்னா வீடு. இடி என்பதன் தொழிற்பெயர். இடி என்பதன் தொழிற்பெயர். தொழிற்பெயர் வந்து இடித்தல் வரணும். ஓகேங்களா? இதில் ஆப்ஷனில் வந்து நமக்கு தொழிற்பெயர் கொடுக்கல. இங்கே வந்து வினையாளனையும் பெயர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஏதோ எரர் ஆயிருக்கு. இழந்தவன் வராது. இடித்தான் வினைமுற்று. இங்கே கேட்க வேண்டியது வினைமுற்று நமக்கு.
கொஷின் வந்து மிஸ்டேக் ஆயிருக்கு, ஓகேங்களா? இழ என்பதன் வினையாளன் பெயர் தான் இழந்தவன். இதோட ஆன்சர் தான் அங்கே டைப் பண்ணிட்டுருக்காங்க. இழ என்பதன் வினையாளன் பெயர் இழந்தவன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. நானும் ஒவ்வொரு கொஷின்லேயும் சொல்லிட்டு தான்ப்பா இருக்கேன். நாங்களும் மிஸ்டேக் வந்து செக் பண்ணி செக் பண்ணி எடுக்கிறோம். ஆனால் எப்படியும் மிஸ்டேக் வந்துடுது ஒன்று ரெண்டு. ஏன்னா நம்ம பேட்ச் ஒர்க்கையும் பார்த்துட்டு உங்களுக்கும் ஃப்ரீ டெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம், ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும். அடுத்து வந்து நம்ம ஹிஸ்ட்ரி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்படி இல்லைனா யூனிட் சிக்ஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஜிஎஸ்க்கு டெஸ்ட்டுக்கு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடரை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, கதிர்கள் முற்றி பசுமையாக வளர்ந்திருந்தன. மீனிங் எது தருதோ அந்த சென்டென்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் கொஷின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் ஆப்ஷன் இ, நல்ல பையன் எப்பொழுதும் உண்மையே பேசுவான். நல்ல பையன் எப்பொழுதும் உண்மையே பேசுவான். பெயர் சொல்லின் வகை அறிக. மதுரை. பெயர் சொல்லின் வகை அறிக. மதுரை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, இடப்பெயர். இப்பெயர் கிடையாது, இடப்பெயர். மதுரை என்பது இடப்பெயர். பொங்கல் என்பது பொங்கல் என்பது என்ன பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, தொழிற்பெயர். பொங்கல் என்பது தொழிற்பெயர். இலை என்பது இலை என்பது ஆன்சர் ஆப்ஷன் இ, சினை பெயர். இலை என்பது சினை பெயர். யானை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பொருட்பெயர். யானை என்பது பொருட்பெயர். தலை. இந்த பெயர் சொல்லின் வகையறிக. தலை என்பது என்ன பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சினை பெயர். தலை என்பது சினை பெயர். பின்வரும் சொற்களில் குணப்பெயர்களை பெயர் சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் இ, பசுமை. குணப்பெயர் என்பது பசுமை. கண்டான் வணங்கினான். கண்டான் வணங்கினான். இதில் கண்டான் என்பது என்ன பெயர்?
கண்டான் வணங்கினான் என்பது முற்றெச்சம். கண்டான் வணங்கினான் என்பது முற்றெச்சம். பின்வரும் சொற்களுள் வியங்கோள் வினைமுற்று எது? பின்வரும் சொற்களுள் வியங்கோள் வினைமுற்று. ஆன்சர் ஆப்ஷன் இ வருக. சலசல என்பது இலக்கண குறிப்பு தருக. சலசல என்பது இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் இ இரட்டை கிளவி. சலசல என்பது இரட்டை கிளவி. பிரித்தால் பொருள் தரலனா அது இரட்டை கிளவி. பிரித்தால் பொருள் தந்தா அது அடுக்கு தொடர். இரண்டே சொற்களில் வருவது இரட்டை கிளவி. இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கு வருவது அடுக்கு தொடர். தீமை ஒழிக நன்மை வளர்க இது எவ்வகை வாக்கியம்? நன்மை வளர்க தீமை ஒழிக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ விழைவு வாக்கியம். நன்மை வளர்க தீமை ஒழிக என்பது விழைவு வாக்கியம். மழை பெய்ததா பெய்தமையால் நெல் விளைந்தது. மழை பெய்தமையால் நெல் விளைந்தது. கலவை வாக்கியம். இங்கே நடுவில் ஆள் அப்படின்னு வந்தாவே அது கலவை வாக்கியம். என்னே தமிழின் இனிமை எவ்வகை வாக்கியம்? என்னே தமிழின் இனிமை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ உணர்ச்சி வாக்கியம். என்னே தமிழின் இனிமை இங்கே ஆச்சரியக்குறி வரும், அப்போது உணர்ச்சி வாக்கியம். கீழ்கண்டவற்றுள் தன்னிலை வாக்கியம் எது? கீழ்கண்டவற்றுள் தன்னிலை வாக்கியம். கந்தன் திருந்தினான் என்பது தன்னிலை வாக்கியம். அமர்ந்தான் என்பது அமர்ந்தான் என்பது பிறவினையா தன்வினையா குறிப்பு வினையா செய்வினையா? அமர்ந்தான் என்பது தன்வினை. அமர்ந்தான் என்பது தன்வினை. கீழ்கண்டவற்றுள் பிறவினை வாக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ சுசிலா பழக்கினாள். மற்றவங்கள பழக்க வச்சிருக்கா, அப்போ பிறவினை. பழகினால், படித்தான், படித்தாள் என்பது தன்வினை. பாடம் பயில் பாடம் பயில் இதன் பிறவினை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ பாடம் பயில்வோம் என்பது பிறவினை. பாடம் பயில்வோம் என்பது பிறவினை. கீழ்கண்ட செய்வினை வாக்கியத்தை கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் ஆ, முருகன் பாடம் படித்தான் என்பது செய்வினை. முருகன் பாடம் படித்தான் என்பது செய்வினை. பரிசு தலைமை ஆசிரியரால் வழங்கப்பட்டது. தலைமை ஆசிரியரால். ஆன்சர் ஆப்ஷன் இ, தலைமை ஆசிரியர் பரிசு வழங்கினார் என்பது த செய்வினை. ஓகேங்களா? சிக்ஸ்டீத் கொஷின் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் செயபாட்டு வினை வாக்கியம். கீழ்கண்டவற்றுள் செயபாட்டு வினை வாக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் இ, மரம் பாலனால் வெட்டப்பட்டது. நடுவில் இருக்கிறது ஆள் வந்தாலே நமக்கு அது செயபாட்டு வினை. படுபட்டது பெருப்பட்டதுன்னு முடியும். ஓகேங்களா? அப்படி முடிஞ்சாலுமே நமக்கு அது செயபாட்டு வினை வாக்கியம். ஷார்ட்டாக அறுபது கொஷின் இன்றைக்கி பார்த்துருக்கோம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பார்த்துட்டோம். ஏன்னா டைம் கன்சியூம் பண்ணுறதுக்காக தான் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாகவே நம்ம ஆன்சர் பார்த்துட்டோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக இருந்தால், அதாவது உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தென் வந்து நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வேணும்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க, நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.